திருப்பதி ஏழுமலையானை முருகனென்றும் காளி என்றும் இப்பொழுது ஏற்படும் முரண்பாட்டைப் போலவே அக்காலத்திலும் இதுபோன்று நடந்துள்ளது பற்றி உங்களுக்கு தெரியுமா? உடையவரும் அவர் சீடர்களும் 108 திவ்ய தேச தரிசனங்கள் செய்து கடைசியாக திருப்பதி வந்தனர். ஆழ்வார்கள் பாடலின்படி சீனிவாசன் ஜீவாத்மாக்கு பொருந்தும்படியாக நீண்ட முடியையும் ஒற்றிய மளப்படை நாகாபரணம் போன்ற சில லட்சணங்கள் இருந்ததால் சைவர்கள் சிவன் என்றும் வைணவர்கள் திருமால் என்றும் வாதிட்டனர். அங்கே சைவர்களுக்கும் உடையவர்களுக்கும் ஓர் தீர்ப்பு உருவானது. சுவாமி முன் சிவனுக்குரிய திரிசூலம் உடுக்கை, திருமாலுக்குரிய சங்கு சக்கரம் வைக்கப்பட்டு யாரும் இல்லாதவாறு நன்கு ஆராய்ந்து கதவை பூட்டினர். மறுநாள் காலையில் கதவை திறந்து பார்க்கையில் பெருமாள் கையில் சங்கு சக்கரம் ஏந்தியிருந்தார். அப்பனுக்கு சங்காளி அளித்த பிரான் என்று ராமானுஜர் உடையவரை குறிப்பிட்டு சேவிப்பதன் தாத்பரியம் இதுவே.